ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. பாருங்கள், இதுதான் பசுந்தாள் உரம். இந்த பசுந்தாள் உரத்தில் எண்ணெய் வித்து, பருப்பு வகை, தானிய வகை, உரப்பயிறு, இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய எல்லாமே வந்து 4 ரகம். பருப்பு வகை 1, எண்ணெய் வித்து 2, தானியம் 3, உரப்பயிறு 4. இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ இது அப்படி வீதம் 4 4 5 20 கிலோங்க. இது ஒரு 3 மாதத்துக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பசுந்தாள் உரம்னு, அதை பார்த்துருப்பீங்க. இப்போ அதே மாதிரி தாங்க. இப்போ இந்த எல்லாமே விரைச்சி இப்போ மறுபடியும் வந்து 3 மாதம் ஆச்சு. இப்போ 3 மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், காராமணி, உளுந்து, எள், கொள்ளு, கேழ்வரகு, நெல், நிலக்கடலை, அப்புறம் தக்கப்பூண்டு, சணப்பை, தக்கப்பூண்டு, அதுக்கப்புறம் நரிப்பயிறு, இப்படி தானிய வகையில் வந்து அதான் எள், கொள், காராமணி, உளுந்து எல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் தானியத்தில் நெல், கம்பு, சோளம், இப்படி தானியத்தில் எண்ணெய் வித்துல வந்து எள், வேர்க்கடலை, சூரியகாந்தி, அது மாதிரி எல்லாமே சொல்லியிருக்குது. பாருங்கள், இதே மாதிரி தான் இப்போ விரைச்சி பாருங்கள், உளுந்து பில்லு இதாக கூட பில்லும் கலந்துருக்கு. இப்போ இருக்கிறது எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது. இதுதாங்க பலதானியம்னு சொல்கிறது. ஐயா நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி பலதானிய விதைப்பு. இந்த பலதானிய விதைப்பில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே பலதானியம் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு லொட்டாட்ரி போட்டு ஃபுல்லாக உழுதுட்டோம்னா இதுதாங்க நமக்கு அருமையான சூப்பரான இயற்கை உரம். நமக்கு பசுந்தாள் உரம் ரெடி ஆகிடுதுங்க. இந்த பசுந்தாள் உரம் வந்து நாம் வேறு எதுவும் போட தேவையில்லை. யூரியா, டிஏபி, வேறு களைக்கொல்லி எதுவுமே தேவையில்லைங்க. எல்லாமே வந்து இதில் இருக்குது. எல்லா சத்தும் அடங்கி இருக்குது. அதுக்கு பேர் தான் பசுந்தாள் உரம். இது ஏர் உழும்போது, லொட்டாட்டி போட்டு உழும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் போது. இது எல்லாமே அப்படி தாங்க பாருங்கள். அந்த பக்கம்லாம் வந்து காராமணி, உளுந்து, பச்சை பயிரெல்லாம் காமிச்சோம். இந்த.